குடியாத்தம் அருகே ஏழு ஆண்டுகளாக சாலை சிதிலமடைந்து அவதிப்பட்டு வரும் கிராம மக்கள் அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்களிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் அடிப்படை வசதிகளை செய்து தராததால் வரும் எந்த தேர்தலிலும் வாக்களிக்கப் போவதில்லை என கிராம மக்கள் தீர்மானம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் உள்ளி ஊராட்சி ஒன்றியம் கம்பவாரன்பட்டி கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராமத்தில் பெரும்பாலான மக்கள் விவசாயம் மற்றும் கூலி வேலை செய்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் இருந்து பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வேண்டும் என்றாலும் மாதனூர் அல்லது குடியாத்தம் வர வேண்டும். மேலும் இந்த கிராமத்தின் வழியாக செம்பேடு கூற்றோடு, குடியாத்தம், போஜனாபுரம், செட்டிக்குப்பம், கருணிக சமுத்திரம், கீழப்பட்டி, மேல்பட்டி உள்ளிட்ட சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்வதற்கு இந்த சாலை பிரதான சாலையாக உள்ளது. நாள்தோறும் இந்த சாலையின் வழியாக விவசாயிகளிடமிருந்து பால் ஏற்றி செல்லும் வாகனம், டிராக்டர், கனரக வாகனங்கள், பள்ளி பேருந்துகள், ஏராளமான வாகனங்கள் செல்கின்றன. இந்நிலையில் இந்த சாலையானது குண்டும் குழியுமாக இருப்பதால் வயதானவர்கள், பள்ளி மாணவர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது அவ்வப்போது கீழே விழுந்து விபத்துக்கள் ஏற்படுவதாகவும், மேலும் மின் விளக்குகளும் இல்லாததால் சிதிலமடைந்திருக்கும் இந்த சாலையை கடக்க முயலும்போது விஷ ஜந்துக்களாலும் அவதிப்பட்டு வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். பல ஆண்டுகளாக சிதிலமடைந்துள்ள இந்த பிரதான சாலையை சீரமைத்து தர வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர் முதல் மாவட்ட ஆட்சியர், மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வரை கோரிக்கை வைத்தும் இதுவரை யாரும் இந்த சாலையை சீரமைத்து தரவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இந்த கிராமத்திற்கு உடனடியாக சாலை வசதி, மின் விளக்கு, நியாய விலை கடை போன்ற அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக செய்து தர தவறினால் வருகின்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும், மேலும் அடையாள அட்டை, வாக்காளர் அட்டை அனைத்தையும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்துவிடப் போவதாகவும் கிராம மக்கள் முடிவு எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.